Hello friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Aachi Malarkodi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த சீசனில் கிடைக்கிற மாங்காய் வச்சு ஒரு அருமையான இனிப்பு மாங்காய் பச்சடி எப்படி செய்கிறதுன்னு தான் காமிக்க போகிறேன். இந்த மாங்காய் பச்சடி இந்த எப்படி ஒரு அல்வா மாதிரி இருக்க பாருங்கள். இந்த மாங்காய் பச்சடி வந்து சாம்பார் சாதத்தோடு தொட்டுக்கிட்டு சாப்பிட்டிங்கன்னா ருசி எப்படியும் அற்புதமாக இருக்கும். தயிர் சாதத்தோடு சாப்பிடலாம், வித்தியாசமான டேஸ்ட் இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம், பெருசாக அல்வா மாதிரியும் சாப்பிட்லாம், ப்ரெட்டு ஜாம் மாதிரியும் சாப்பிட்லாம். இந்த மாங்காய் பச்சடி எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி நம்ம வீடியோவில் காமிக்க போகிறேன். பாருங்கள். இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் வந்து ஒரு மாங்காய் நல்லா தேறின முத்தின மாங்காய் எடுத்திருக்கேன். எப்படியோ அது 300 கிராம் இருக்கும். அது ஃபஸ்ட்டு தலைப்பகுதியை வெட்டிட்டு பீலரில் வச்சு நல்லா தோலை சீவிடுங்க. தோல் சீவாமையும் துண்டு போட்டும் மாங்காய் பச்சடி சேர்க்கலாம். அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் கடித்து சாப்பிட. ஆனால் கொஞ்சம் லேட்டாகும் வேகிறதுக்கு. நான் வந்து இது நல்லா தோலெல்லாம் சீவிட்டு தான் செஞ்சு காமிக்கிறேன். இந்த தோலை சீவிட்டு செஞ்சால் ஜாம் மாதிரியும் இருக்கும் உங்களுக்கு. இது சாப்பிட நல்லாயிருக்கும். துண்டு போட்டும் செய்யலாம். நான் இப்போ வந்து தோலை சீவிட்டு நான் இப்படி செய்கிறது செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். தோல் ஃபுல்லாக சீவிட்டு எப்படி துண்டு ஸ்லைஸ் பண்ணுறேன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இது ஃபுல்லாக தோல் ஃபுல்லாக சீவி எடுத்துட்டேன். இப்போ வந்து இந்த பீலராலேயும் நான் அதில் எடுக்கிறேன் பாருங்கள். ரொம்ப நைஸாக வருது பாருங்கள். அப்படியே பேப்பர் மாதிரி வரும் அந்த மாங்காய் தோல் இது ஸ்லைஸு. இது வந்து போட்டிங்கன்னா சீக்கிரம் நல்லா பஞ்சு மாதிரி வெந்துடும். உங்களுக்கு வேகிறதுக்கு டைம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால நான் இது மாதிரி செய்கிறேன். இது மாதிரி சீவிக்கலாம். சாதாரணமாக இந்த மாங்காய் பச்சடி வந்து எப்படி டேஸ்ட்டுன்னா இனிப்பு, துவர்ப்பு, புளிப்பு, காரம், கசப்பு எல்லாம் சேர்ந்து அறுசுவையாக வந்து வருஷப்பருப்பு, தமிழ் வருஷப்பருப்புக்கு நம்ம செய்கிறது வழக்கம். எவ்வளோ ஸ்லைஸ் எவ்வளோ மெல்லிசாக இருக்குது பாருங்கள். செய்கிறதுல வந்து புளிப்பு மாங்காய் வந்து இனிப்பு வெல்லம் சேர்க்குறோம், உப்பு சேர்ப்போம், காரத்துக்கு மிளகாய் சேர்ப்போம். வந்து கசப்புக்கு என்ன பண்ணுவாங்க, வருஷப்பருப்புக்கு செய்கிறப்ப வேப்பம்பூ போட்டு செய்வாங்க. வேப்பம்பு எல்லா இடங்கள்லையும் கிடைக்காது. அதனால் வேப்பம்பு கிடைக்காதவங்க கடுகு தாளிக்கிறப்ப வெந்தயத்தை போட்டுக்கோங்க. வந்து போட்டுட்டிங்கன்னா அந்த கசப்பு டேஸ்ட்டுக்கு அது ஈக்குவல் ஆகிடும். இது வந்து வருஷப்பருப்பு அன்றைக்கி ரொம்ப விசேஷமாக நம்ம செய்கிறது பழக்கம். அறுசுவையும் வந்து சேர்ந்து சாப்பாட்டில் சாப்பிட்றது, வாழ்க்கையில் இன்ப துன்பம்லாம் சேர்ந்து வர்ற மாதிரி சாப்பாட்டுலேயும் எல்லா உணவு எல்லா சத்துக்களும் நம்ம உடம்புக்கு தேவை. நம்ம கசப்பே நம்ம ரொம்ப சாப்பிட்றதில்ல. சாப்பாட்லேயும் நம்ம கசப்பை தவிர்த்துட்டோம், துவர்ப்பையும் தவிர்த்துட்டோம். இந்த மாங்காய் பச்சடி அறுசுவையும் சேர்ந்து செய்வாங்க. இப்போ நான் வந்து சாதாரணமாக சாப்பாட்டுக்கு செய்கிற மாங்காய் பச்சடி செஞ்சு காமிக்கிறேன். உங்களுக்கு வந்து கசப்பு வேணும்னா வெந்தயம் போட்டு தாளிச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து ஃபுல்லாக இப்போ சீவி எடுத்துட்டேன். சீவி எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி நம்ம இது பண்ணுறதுன்னு. ஆனால் அந்த ஒரு மாங்காவுக்கு வந்து எவ்வளோ இது வந்திருக்கு பாருங்கள் தோல். இது எப்படின்னா இந்த மாங்காய் இது பார்த்ததே இல்லை. இவ்வளோ சின்ன கொட்டை தான் இருக்குது. இவ்வளோ மெல்லிசான கொட்டையில் ஒரு 300 கிராம் மாங்காவில் இவ்வளோ வந்திருக்கு பாருங்கள் மாங்காய். இது வந்து ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. நல்ல மாங்காய் தேடின மாங்காய் இல்லை, நல்லா வடகம் போட வத்த போட நல்லாயிருக்கும் மாங்காய் வத்தை. இப்போ வந்து கடுகு வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கேன். காரத்துக்கு 3 காஞ்ச மிளகா போடுறேன். 3 காஞ்ச மிளகா வந்து நல்லா கிள்ளிட்டு போடுங்க. நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வரட்டும். இந்த எண்ணெய் இது வந்து தேங்காய் எண்ணெயில் தாளிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளித்து, நிறைய பேர் நல்லெண்ணெய் ஊற்றுவாங்க. தேங்காய் எண்ணெயில் தாளிச்ச ருசி தூக்கலாக இருக்குது. இப்போ ஒரு துண்டு இஞ்சி போட்டிருக்கேன். இஞ்சிக்கு அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டிருக்கேன். இது வந்து தேங்காய் எண்ணெயில் வந்து கடுகு, உளுந்து, இஞ்சி, காஞ்ச மிளகாய், காஞ்ச மிளகானா வரமிளகா, கருவேப்பிலை போட்டிருக்கேன். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சு மிளகாயும் நல்லா செவந்து வறுபட்டு வரட்டும். வறுபட்டு வந்தோடனே இப்போ நம்ம சீவி வச்சுருக்கிற மாங்காயை சேர்த்துக்கலாம். இதில் இந்த மாங்காய் ஒரு மாங்காயில் எனக்கு நிறைய வந்து இருந்துச்சு. அதான் ரெண்டு இதில் இப்போ ரெண்டு தட்டாக போடுறேன். ஒரு மாங்காயில் இவ்வளோ வந்திருக்கு, ஆச்சரியம் எனக்கு. நல்ல பெரிய மாங்காய் தான் இருந்தால் இந்த இவ்வளோ வரும்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. கொட்டை ரொம்ப சின்ன கொட்டை. இது மாதிரி சில சமயங்களில் தான் நமக்கு மாங்காய் கிடைக்கும். இப்போ நம்ம சீவி வச்ச மாங்காயை போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா மேலேயும் கீழேயும் கிளறினா அந்த எண்ணெயிலையும் இந்த மிளகாய் வந்து சாறும் இதில் நல்லா கிளறி விட்டுட்டு இதை நம்ம வேக வச்சு எடுக்கணும். இப்போ இதுக்கு தண்ணி எவ்வளோ தண்ணி அளவு சொல்கிறேன்னு காமிக்கிறேன் பாருங்க. ரொம்ப இது வந்து நான் மெல்லிசாக சீவினதால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். அதுக்காக நான் இந்த இது மூழ்கிற அளவுக்கு இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன், போதும். இதான் வந்து கொஞ்சம் துண்டு துண்டாக வெட்டினோம்னா தண்ணி கூட ஊற்றணும், கொஞ்சம் வேகிறதுக்கு லேட்டாகும், கடிச்சு திங்கிறதுக்கு தோல் வாயில் படும். இப்போ வந்து இது நான் ஸ்லைஸாக வெட்டினேன். இப்போ வந்து உப்பு போடுறேன். இந்த இனிப்பை தூக்கி கொடுக்கும். உப்பு, உரப்பு, காரம், இனிப்பு இருக்கிறதால இப்போ நம்ம காரத்துக்கு மிளகா சேர்த்துட்டோம், புளிப்புக்கு மாங்காய், துவர்ப்புக்கும் இதுக்கும் வந்து கடுகு இஞ்சி சேர்த்துருக்கோம், உப்பு போட்டாச்சு. இப்போ வந்து நான் அதில் வந்து வெந்தயம் சேர்க்கலை. வெந்தயம் சேர்க்குற கசப்பு வேணுங்கிறவங்க வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம தண்ணி ஊற்றியாச்சு. இதை வந்து நம்ம ஒரு 5 நிமிஷம் வேக வச்சா போதும். இப்போ இதை வந்து மூடி போட்டு வேக வைப்போம். அதுக்கு முன்னாடி நான் வெல்லம் வந்து எடுத்திருக்கேன். பாகு வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு 100 கிராம் இருக்கும் அந்த வேகம் வெல்லம். நான் கல்லில் இடித்து வச்சுருக்கேன்.
சில சில கல் இடிக்க இல்லாதவங்க இது காய்கறி சீவுற மிஷினில் கட்டரில் இதில் வந்து சீவி வச்சுக்கோங்க. இப்போ நான் இடித்து வச்சுருந்த வெல்லத்தை இந்த இதில் வெந்து போன நல்லா வெந்து இருக்கிற மாங்காயில் சேர்த்துக்கிறேன். நல்லா இப்போ வெல்லத்தை சேர்க்கறதுக்கு முன்னாடி மாங்காய் நல்லா வெந்திருக்கான்னு பார்த்துட்டு சேருங்க. எனக்கு இவ்வளோ குழைய வெந்திருக்கு பாருங்கள். போட்டு 5 நிமிஷத்துலேயே நல்லா மாங்காய் வந்து நல்லா குழைய வெந்துட்டு இப்போ அதில் வந்து வெல்லத்தை சேர்த்துருக்கேன். இது வந்து நல்ல வெல்லம், இது தூசிலாம் இல்லை, அதனால தான் நான் அந்த வெல்லத்தை டைரெக்டாக சேர்த்துருக்கேன். சாதாரணமாக வர்ற வெல்லங்களில் வந்து தூசி மண் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து அடுப்பில் தண்ணியை வச்சு அதில் அந்த வெல்லத்தை கலக்கிட்டு சூடு பண்ணி வடிகட்டிட்டு சேருங்க. இல்லைன்னா மாங்காய் பச்சடி சாப்பிட்றப்ப வாயில் மண் படும். இது நல்லா பியூர்வான வெல்லம். நான் முன்னாடி சமைச்சிருக்கேன், கொழுக்கட்டை செஞ்சுருக்கேன். அதனால் அந்த வெல்லத்தை நான் டைரெக்டாக சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்துட்டு வெல்லமும் இந்த மாங்காய் பச்சடியும் நல்லா வெளுந்து போன குழஞ்சி எப்படி வெந்திருக்கு பாருங்கள் மாங்காய். இது ஜாம் மாதிரி வரும். தோலோடு போட்டிங்கன்னா துண்டு துண்டாக இருக்கும். அது ஒரு டேஸ்ட்டு, அது ஒரு விதமாக இருக்கும். இப்போ நான் செய்கிறது வந்து நல்லா தோல் சீவி நைஸாக சீவின மாங்காயில் செய்கிற பச்சடி இது. அல்வா மாதிரியே வரும், ஜாம் மாதிரி. எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா வெந்துட்டு இந்த வெல்லமும் அதுவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வெல்லம் வந்து இந்த மாங்காய் பச்சடியில் சேர்ந்தோன்னே தண்ணியாக இருக்கிற மாதிரி தெரியும். அந்த பக்குவத்துலேயே இறக்கிடுங்க. ஏன்னா அது ஆறின பிறகு வெல்லம் வந்து கெட்டியாயிடும் பச்சடி. இந்த பக்குவத்தில் இறக்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து சாப்பிடும்போது நல்லா ஜாமாக தெரியும். இப்போ தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும் பார்க்க. அந்த தண்ணியாக இருக்குன்னு நினைக்காதீங்க. நல்லா அந்த வெல்லம் மட்டும் இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு கிண்டுங்க. சிம்மில் வச்சுட்டு கிண்டிட்டு இந்த பக்குவம் போதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அவ்வளோதான் மாங்காய் பச்சடி எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். கடுகு உளுந்து தாளித்து மிளகா போட்டு தாளித்து மாங்காய் வேக வச்சு வெல்லத்தை சேர்த்து கிளறுனீங்கன்னா அருமையான மாங்காய் பச்சடி ரெடி. சீசனில் மாங்காய் கிடைக்கிறப்பயே இந்த மாங்காய் பச்சடி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பிள்ளைங்களுக்கும் கொடுங்க, நீங்களும் சாப்பிட்டு இந்த வருஷம் வருஷப்பரப்புக்கு மாங்காய் பச்சடி செஞ்சு சிறப்பாக இந்த வருஷப்பரப்பை கொண்டாடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வளமுடன்.